மக்கள் இருபாலர். ஒருபாலர் அறிவை சேகரிப்பதில் பொழுதை செலவழிக்கிறார்கள். மறுபாலர் பொருளை சேகரிப்பதில் பொழுதை செலவழிக்கிறார்கள். பொருளை சேகரிக்கிறவர்கள்தான் பெருவாரியான எண்ணிக்கையில் உள்ளவர்கள். பொருளை சேகரிப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. ஏனென்றால் பொருள் எது என்பது நமக்கு தெரியும். அறிவை சேகரிப்பதில் சிக்கல் இருக்கிறது. ஏனென்றால் எது அறிவு என்பதை அடையாளம் காண்பதில் நமக்கு தடை இருக்கிறது. பொருள் யாருக்கு வேண்டுமானாலும் வரும். தேடியவர்களுக்கும் வரும், தேடாதவர்களுக்கும் வரும். தகுதியுடையவர்கள்தான் பொருளை சேகரிக்க முடியும் என்ற வரையறைகளெல்லாம் கிடையாது. ஆனால் அறிவை சேகரிக்க வேண்டுமானால் அதற்கு தவம் வேண்டும். தவம் என்பது கடவுளை நோக்கிய தவம் இல்லை, அறிவை நோக்கிய தவம். தாகம் இருக்க வேண்டும். அறிவு என்பது வெறும் தகவல் சேகரிப்பில்லை. நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு விடை தெரியுமானால் நீங்களும் வெல்லலாம் 1.75 ரூபாய் என்று விளையாடப்படுகிற வினாடி வினா தகவல் சேகரிப்புகள் அறிவாகாது. என்னை எனக்கு அறிவிக்கிற அறிவுதான் அறிவு. என்னுடைய ஆற்றலின் விளிம்புகளை நான் தெரிந்து கொள்வதுதான் அறிவு. வேறு எதை அறிவதும் எனக்கு ஒரு செய்தியாக இருக்க முடியுமே ஒழிய அறிவாக இருக்க முடியாது. யாருக்கு இந்த அறிவு கைவசப்படும்? முயல்கிறவர்கள் எல்லாருக்கும் அறிவு கைவசப்படும். அறிவு கைவசமாவதை பற்றி நாலடியாரில் ஒரு பாட்டு வருகிறது. பாலால் கழீஇ பலநாள் உனக்கினும் வாலிதான் தன்மை இருந்தைக்கு இருந்தன்று, கோலால் கடாய்க் குறினும் புகலொல்லா நோலா உடம்பிற்கறிவு. அடுப்புக்கரியை பாலில் ஊற வைத்து பின் அதை காய வைத்து பின் மீண்டும் பாலில் ஊற வைத்து பின் மீண்டும் அதை காய வைத்தாலும் பாலின் வெண்மை கரிக்கு ஏறாது. அதைப்போல அறிவை அடைய வேண்டும் என்கிற முயற்சி இல்லாதவனை ஒரு கழித்து படுக்க போட்டு அவன் காது வழியாக அறிவை குச்சி வைத்து குத்தி செலுத்தினாலும் அறிவு அவனுக்குள் இறங்காது. அக்பருக்கு பீர்பல் என்கிற அமைச்சர் இருந்தார். மிகவும் அறிவாளி. இந்த பீர்பலுக்கு ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவன் மகா முட்டாள். எதையும் விளங்கிக் கொள்கிற கற்றுக்கொள்கிற முயற்சி இல்லாதவன். ஒரு நாள் பீர்பல் தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு எண்ணெய் வாங்கி கொண்டு வா என்று அனுப்பினார். இவனும் ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு எண்ணெய் வாங்க போனான். அந்த கிண்ணம் இரண்டு பக்கங்களிலும் குழிவுள்ள கிண்ணம். ஆகவே அதன் கொள்ளளவு குறைவு. கடைக்கு போன வேலைக்காரன் காசை கொடுத்துவிட்டு எண்ணெயை கேட்டான். கடைக்காரன் எண்ணெயை கிண்ணத்தில் ஊற்றினான். கிண்ணம் நிறைந்து விட்டது. ஆனால் வாங்க வேண்டிய எண்ணெய் இன்னும் மிச்சம் இருந்தது. கடைக்காரன் வேறு கிண்ணம் வைத்திருக்கிறாயா என்று கேட்டான். வேலைக்காரன் சொன்னான், இந்த கிண்ணத்தின் மறுபுறத்திலேயே மற்றொரு கிண்ணம் இருக்கிறது, அதில் ஊற்றுங்கள் என்று சொல்லி தன் கையில் எண்ணெயோடு இருந்த கிண்ணத்தை தலைகீழாக கவிழ்த்து விட்டான். மறுபுற குழிவில் எண்ணெயை ஊற்றுமாறு சொன்னான். கடைக்காரன் ஊற்றினான். எண்ணெய் சிதறிவிடாமல் கிண்ணத்தை கவனமாக பற்றி கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். பீர்பாலிடம் கொண்டு போய் கொடுத்தான். பீர்பல் கேட்டார், அவ்வளவு ரூபாய்க்கு இவ்வளவுதான் எண்ணெய் கொடுத்தானா கடைக்காரன்? வேலைக்காரன் சொன்னான், இல்லை ஐயா, மிச்ச எண்ணெய் கிண்ணத்தின் மறுபக்கத்தில் இருக்கிறது என்று மீண்டும் கிண்ணத்தை தலைகீழாக கவிழ்த்து விட்டான். இந்த பக்கத்தில் இருந்த எண்ணெயும் கொட்டி போய்விட்டது. அறிவை அடைய வேண்டும் என்ற தாகமும் முயற்சியும் உள்ளவர்களுக்கு அறிவு தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டு அருளும்.
அல்லாத பெயர்களெல்லாம் மாலரியா நான்முகனும் காணாமலையினைப் போல தேடி திரிந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான், பீர்பலின் வேலைக்காரனைப் போல.